நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கான ஃபர்டிலைசர் தான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்துட்டு மார்ச் பாதியில் நடக்குது. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், ப்ரூனிங் பண்ணி விட்டுருப்போம், க்ரோத் பூஸ்டர் கொடுத்துருப்போம். க்ரோத் பூஸ்டர்னால் என்ன, வெறும் மண்புழு உரம், தொழு உரம், மிக்ஸ்டு பயோ ஃபர்டிலைசர், அதாவது வந்துட்டு உயிர் உரங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ப்ரூனிங் பண்ணி விட்டுட்ட உடனே நம்ம செடிங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ இப்போ வந்துட்டு மல்லியில் வந்து பூ பூக்கிற ஆரம்பிக்கிற டைம். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, 3 நாள் இடைவெளியில் ஏதாவது ஒரு கரைசலை நம்ம மல்லி செடிக்கு கொடுத்துட்டு வரணும். எந்த ஃபர்டிலைசருமே உடனேக்கு உடனே கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு 3 நாள் கேப் விட்டு அடுத்த ஃபர்டிலைசர் கொடுக்க வரும். ஸோ அதில் நான் இப்போ கொண்டு வந்திருக்க அடுத்த ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. என்னதுன்னா தர்பூசணி தோல். இந்த தர்பூசணி தோலை தான் நம்ம வந்துட்டு ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் இந்த தர்பூசணி தோலை ஃபுல்லாக சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இப்போ அடுத்த பொருளாக நம்ம சேர்த்துக்க போகிறது நல்ல குளுமை தரக்கூடிய பொருள் என்னதுன்னா கஞ்சி தண்ணி. சப்போஸ் உங்ககிட்ட கஞ்சி தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, இந்த சோயா ஊற வைக்கிற தண்ணி, அப்புறம் முட்டை வேகிற தண்ணி, ஏதாவது ஒரு தண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நல்லா ஃபுல்லாக சேகரிச்சுட்டு ஒரு 4 நாளைக்கு நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. 4 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சிருக்கும். அந்த கஞ்சி தண்ணியும் சரி, அதே மாதிரி நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கிற தர்பூசணி அந்த தோலும் சரி, நல்லா புளிச்சிருக்கும். ஸோ இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு இப்போ நம்ம 1 லிட்டருக்கு ரெடி பண்ணி விற்கிறோம் அப்படின்னா 5 மடங்கு தண்ணி கலந்துக்குங்க. கலந்துட்டு நல்லா வந்துட்டு தண்ணி ஆக்கிட்ட பிறகு இந்த ஃபர்டிலைசரை கொடுக்க ஆரம்பிங்க. இப்போ நான் வந்துட்டு அந்த தோலோடையே சேர்த்துக்கிட்டேன் இல்லைங்களா. ஸோ தோலை வந்துட்டு அந்த தண்ணியிலேயே நல்லா கசக்கி விட்டுட்டு தோலை மட்டும் எடுத்து கம்போஸ்ட் பின்னில் சேர்த்துட்டேன். இப்போ இந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் வடிகட்டிட்டு இலை மேலேயும் தெளித்து விடலாம், அதே மாதிரி வேர் வழியாகவும் கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப குளுமையான ஒரு ஃபர்டிலைசருங்க. நம்ம மல்லி செடியில் இப்போ வெயில் காலத்துக்கு ரொம்ப பிரத்யேகமான ஒரு ஃபர்டிலைசர். ஏன்னா வெயில் ரொம்ப கடுமையாக இருக்கிறதுனால செடிகள் எல்லாமே துவண்டு போயிருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி உரங்கள் நல்லா தண்ணி ஆக்கிட்டு அதை நம்ம கொடுக்கும்போது அதில் இருக்கிற சத்துக்கள் நம்ம வேர் வழியாக போய் செடிங்களுக்கு போகும்.
ஸோ இப்போ வந்துட்டு தர்பூசணியும் வந்துட்டு நல்ல ஒரு குளுமை, அதே மாதிரி கஞ்சி தண்ணியும் வந்துட்டு நல்ல ஒரு குளிர்ச்சி. ஸோ அது ரெண்டுமே வேர் வளர்ச்சியிலேருந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிட்டு அதை போய் செடி வழியாக இலைகள் வழியாக அதுக்கு போய் சேரும்போது நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அதே மாதிரி நல்ல பூக்களும் பாருங்கள் இந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்கும். இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப தண்ணியாக இருக்கிறதுனால
3 நாளைக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம். பஞ்சகாவியா மீன் அமிலம் லிக்விடையும் தாண்டி கொஞ்சம் வந்து செமி லிக்விட் மாதிரி இருக்கும், கொஞ்சம் தடிமையான ஃபர்டிலைசர் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ஆனால் இந்த மாதிரி தண்ணி உரங்கள்லாம் 3 நாளைக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறை.
ஒன்றே ஒன்று, எந்த ஃபர்டிலைசர் கொடுக்கறதா இருந்தாலும் வெயில் தாழ்ந்த ஈவினிங் டைமில் கொடுங்க. அப்போ தான் ஃபர்டிலைசர் நல்ல வேலை செய்யும். வெயிலில் கொடுத்தீங்கன்னா இவாப்ரேட் ஆகிடும். ஸோ இந்த ஃபர்டிலைசரை உங்கள் தோட்டத்தில் இருக்க மல்லி செடிக்கு கொடுத்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, happy gardening.